அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக வரக்கூடியது தாங்க ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் பார்த்திங்கன்னா அம்மன் வழிபாட்டுக்குரிய சிறப்பான மாதம்னு சொல்லலாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபட்டோம்னா சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. அப்படி ஆடி கிருத்திகை நாளன்னைக்கு முருகப்பெருமானை இப்படி வழிபட்டுட்டு வந்தோம்னா 11 நாட்களில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் நிறைவேறுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நாளன்னைக்கு நம்ம எப்படி முருகப்பெருமானை வழிபட வேணும், அன்றைய நாளில் நம்ம முருகப்பெருமானுக்கு எப்படி விரதத்தை கடைபிடிக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய மிக சிறப்பான வழிபாட்டு விரத முறையில் ஒன்று தாங்க ஆடி கிருத்திகை. அதுலேயும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக சிறப்பாக இந்த மாதத்தில் 2 கிருத்திகைகள் வருதுங்க. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபட்டோம்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே முருகப்பெருமானுடைய அருளால் நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்துமே உடனடியாக நிறைவேறுங்க. முருகப்பெருமானோட அருள் நிறைந்திருக்கக்கூடிய ஆடி கிருத்திகை நாளில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை மட்டும் இல்லாமல் முப்பெரும் தேவர்களையும் தேவிகளையும் நம்ம வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் 33 கோடி தேவர்களுடைய ஆசை நமக்கு அன்றைய நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது ஆடி கிருத்திகையாக்குங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் என்று சொன்னாலே கருணை கடலான முருகப்பெருமானுக்குரியதுன்னு தாங்க சொல்லுவோம். முருகப்பெருமான் வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு பார்வதி தேவி வரமளித்து அவர்களுக்கு நட்சத்திரமாக இருக்கக்கூடிய வரத்தை வழங்கிய திருநாளே ஆடிகை கிருத்திகை திருநாளாகவும் நம்ம கொண்டாடிட்டு வரோங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளிலும் ஆடி கிருத்திகை பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொண்டாடப்படுங்க. பூஜைகள் நடத்தப்படுங்க. கேட்டது அனைத்துமே கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் என்பதால் ஆடி கிருத்திகை தவறக்கூடாத ஒரு முக்கியமான நாளாகவும் சொல்லலாங்க. நம்ம பழக்கமாக பார்த்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களையுமே நம்ம மனம் உருகி வேண்டிக் கொள்ளுவாங்க. என்னை காக்க உன்னை தவிர வேற யாருமே இல்லை, என் பாதத்தில் முழுவதுமாக சரணடைந்தாலே ஓடி வந்து அருள் செய்து விட வேணும் என்று வேண்டிக் கொள்வாங்க.
ஆனால் தெய்வங்களில் ஒருவருடைய அருள் பெறுவது ரொம்பவே கஷ்டம்னு சொல்லலாங்க. அந்த தெய்வத்தோட அருளை பெறுவதற்கு நம்ம ரொம்பவுமே சோதனைகளையும் துன்பங்களையும் தாங்க வேணுங்க. அது எந்த தெய்வம்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானை தாங்க நம்ம சொல்லுவோம். என்னதான் முயற்சி செஞ்சாலுமே உன்னுடைய கர்ம வினைக்கு உரிய பலனை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என பல சோதனைகளையும் துன்பங்களையும் கொடுத்து கடைசியாக தாங்க நமக்கு அருளையும் முத்தியும் கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான் ஆவாருங்க. ஆனால் அப்படிப்பட்ட சிவபெருமானே எவர் ஒருவர் ஆடிக்கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுறாங்களோ அவங்களுக்கு நானே தேடி வந்து அருளை வழங்குவேன்னு உறுதி அளித்ததாகவும் கந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த வருஷம் வரக்கூடிய ஆடி கிருத்திகை அப்படி என்ன சிறப்பு வாய்ந்தது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நல்ல வேலை கிடைக்க வேணும்னு வேண்டிக் கொள்ளக்கூடியவங்க, கர்ம வினைகளை அனுபவித்த தவிர வேறு வழியே இல்லை என வாழ்க்கையில் பல விதமான துன்பங்களை அனுபவிச்சுட்டு வரக்கூடியவங்க, வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேணுங்கிறவங்க, அங்கீகாரம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை என அனைத்துமே கிடைக்க வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வருஷம் ஆடி கிருத்திகைனால தவற விடக்கூடாதுங்க. மிக அற்புதமான ஜூலை 20ஆம் தேதி அன்னைக்கு இந்த ஆண்டு ஆடி கிருத்திகை நாளானது வருதுங்க. இந்த வருஷம் வரக்கூடிய ஆடி கிருத்திகை பார்த்தோங்கன்னா ரொம்பவுமே மகத்துவமும் சிறப்பு வாய்ந்த ஆடி கிருத்திகை ஆகுங்க. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை தரக்கூடிய சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை நாளில் தாங்க ஆடி கிருத்திகை வருது. அன்று பெருமாளுக்குரிய ஏகாதசி விரத நாள் மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் கரணமும் பத்திரை கரணம். இது பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகனுக்கு உரிய கரணமாகுங்க. அதனால தாங்க நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் நிறைவேற வேணும்னா இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற்றுத்தருங்க. ஆடிக்கிருத்திகை நாளில் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே எழுந்திருச்சு குளிச்சு விட்டு வீட்டில் கந்த சஷ்டி கவசம் கந்த புராணத்தை படிக்க வேணுங்க. அப்படி படிக்க முடியாதவங்க முருகனுடைய பாடலை நம்ம பாட்டு கேட்டு கூட நம்முடைய விரதத்தை தொடங்கலாங்க. ஆடி கிருத்திகை நாளில் முடியாதவங்க நாள் முழுவதும் உபவாசமாக இருக்கலாங்க. முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை தொடங்கலாங்க. அன்ற நாள் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை கந்த சஷ்டி கவசத்தோட பாடலை நம்ம பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் 36 முறையாவது சொல்லுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. முடியாதவங்க குறைந்தபட்சம் 3 முறையாவது நம்ம சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாங்க. முருகப்பெருமானை நினைத்தபடி முருகனுடைய மந்திரங்களை சொல்லி விரதம் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. ஆடி கிருத்திகை நாளில் நம்ம முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அன்றைய நாளில் பகல் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில் சாட்கோணம் என்று சொல்லக்கூடிய 6 நட்சத்திரங்கள் கொண்ட கோலத்தை வரைந்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு சிவப்பு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி 6 அகல் தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அந்த 6 அகல் தீபத்திற்கு முன்னாடி உதிரி மல்லிகை பூக்களை வாங்கிட்டு வந்து அதற்கு முன்னாடி போட வேணுங்க. அதற்கு பிறகு முருகப்பெருமானுடைய எந்த மந்திரம் தெரிந்தாலும் சரிங்க, அதை சொல்லி வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா 6 அகல் விளக்குகளுமே முருகப்பெருமானே வந்து அமர்ந்திருப்பதாக நினைத்து கொண்டு நம்மளுடைய பூக்களை தூவி வழிபாடு செய்ய வேணுங்க. எந்த மந்திரமும் தெரியாதவங்க முருகப்பெருமானுடைய திருநாமங்களை சொல்லிக்கூட பூக்களை போட்டு நம்ம வழிபாடு செய்யலாங்க. அதற்கு பிறகு பச்சை கற்பூரத்தை ஏற்றி பச்சை ஆர்த்தி காட்ட வேணுங்க. அதே போல் இரவு 8 மணி முதல் 9 மணி வரையிலான இந்த நேரத்தில் இதே போல் விளக்கேற்றி முருகப்பெருமான வழிபாடு செஞ்சிங்கன்னா நீங்கள் நினைத்தது நிச்சயமாக 11 நாட்களில் நிறைவேறுங்க. நீங்கள் நினைத்த காரியம் அனைத்துமே கைகூடி விடுங்க. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. முருகப்பெருமானுடைய அருளால் உங்கள் வீட்டில் நல்ல சுபிட்சம் கிடைக்குங்க. நம்ம ஆடி கிருத்திகை நாளில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்துமே முருகப்பெருமான் நிறைவேற்றிட நம்ம இந்த ஒரு வழிபாட்டை செய்ய வேணுங்க. விளக்கேற்றி வழிபட்ட பிறகு ஒரு மண் குடுவியில் தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேணுங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் போன்றவற்றை போட்டு உங்களுடைய வலது கையால் அந்த தண்ணீர் குடுவியை மூடிக்கொள்ள வேணுங்க. இப்போது ஓம் ஹிம் க்ளீம் சரவண பவ நம என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லி வழிபாடு செய்ய வேணுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அல்லது நீங்கள் என்ன வேண்டுதல்கள் நிறைவேறுமோ அனைத்தையுமே மனம் விட்டு முருகப்பெருமானிடம் கேளுங்க. பிரச்சனைகள் தீர வேணும், கஷ்டங்கள் விலக வேணும்னாலும் சரிங்க, அந்த வேண்டுதலையும் கூட நீங்கள் முருகப்பெருமான் முன்னாடி வைக்கலாங்க. உங்களோட வேண்டுதல் எல்லாத்தையுமே முருகப்பெருமான்னு சொல்லி வழிபட்ட பிறகு அந்த குடுவையில் இருக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் குடித்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. தண்ணீருக்கு நல்ல விஷயங்களை ஈர்க்கக்கூடிய ஆகர்ஷண சக்தி அதிகமாகவே இருக்குதுங்க. அதனால தாங்க மந்திர உபதேசம் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையுமே ஈர்த்து வைத்திருக்குன்னு தண்ணீரை குடித்து விரதத்தை நிறைவு செய்து முருகனுடைய அருளால் வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவு செய்யலாங்க. இப்படி செஞ்சுட்டு வருவதன் மூலமாக அடுத்த 11 நாட்களில் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேண்டுதல்களுக்கு வழியும் கூட கிடைக்குங்க. ஆடி கிருத்திகை நாளில் காலையிலையோ இல்லைன்னா மாலை நேரத்துலேயோ பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போங்க. உங்களுடைய வலது உள்ளங்கையில் 3 ஏலக்காய், இடது உள்ளங்கையில் 3 ஏலக்காயை வைத்து மூடிக்கொள்ளுங்க. அங்கு முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுவிட்டு மனதார வேண்டிக் கொண்ட பிறகு அந்த 6 ஏலக்காயும் முருகனுடைய பாதத்தில் வைக்க சொல்லி அதில் 2 ஏலக்காயை மட்டும் திரும்பி வாங்கிட்டு வந்துருங்க. கோவிலில் கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஆர்த்தி தட்டில் 4 ஏலக்காய்களை போட்டுவிட்டு மீதம் இருக்கக்கூடிய 2 ஏலக்காய்களை உங்களுடைய வாயில் போட்டு நன்றாக மென்று சாப்பிடுங்க. அதற்கு பிறகு தண்ணீர் குடித்து விடுங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுடைய சொல் அனைத்துமே முருகன் சொல்லாக இருந்து உங்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்க. ஆடி கிருத்திகை நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியும் செல்வமும் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. இந்த நாளில் முருகப்பெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரங்களை நம்ம சொன்னாலே போதுங்க, நம்முடைய தடைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. நம்முடைய வாழ்க்கையில் தனித்துவமான மாற்றங்கள் கிடைக்குங்க.
ஆடிக்கிருத்திகை நாளில் முருகப்பெருமானுடைய அருளை நம்ம முழுமையாக பெறுவதற்கு நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாளில் ஒன்றாக சொல்லக்கூடியது தாங்க ஆடிக்கிருத்திகை ஆகும். 2025ஆம் ஆண்டு ஆடிக்கிருத்திகை ஜூலை 20ஆம் தேதி அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம்னா வெற்றி, செல்வம், நல்ல அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.